உட்லாண்ட்ஸ் திரையரங்கம் இன்று தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் தேர்தல் களமாக மாறியது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கான பொது தேர்தல் நடைபெற்றது. தற்பொழுது தலைவராக உள்ள கல்யாணின் பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து இந்த தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் 2085 உறுப்பினர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கேரளாவைச் சேர்ந்த சசிகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் தலைவர் பதவிக்காக போட்டியிடுகின்றனர். ஆனால் விஜயகுமார் நேற்று தேர்தலை புறக்கணிப்பதாக கூறியிருந்ததை அடுத்து சசிகுமார் தலைமையிலான அணி வெற்றி பெறும் என்பது உறுதியாகியுள்ளது. இந்த தேர்தலில் முறைகேடுகள் நடைபெறுவதால் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் இத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதன் தலைவர் KR கூறியிருந்த நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் கலைப்புலி S. Thanu, S.A. Chandrasekhar மற்றும் பலர் இன்று வாக்களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மொத்த உறுப்பினர்களில் 80% வந்து ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை என்பது தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை. இந்த வர்த்தக சபையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வருடம் நடக்கக்கூடிய தேர்தலில் இந்த வருடம் கேரளா என்றால் அடுத்த வருடம் தமிழ், அதுக்கு அடுத்த வருடம் கன்னடா, அதுக்கு அடுத்த வருடம் மலையாளம், இப்படி மாறி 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 தொடர்ச்சியாக செயினாக ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வருடம் மாறி மாறி வரும். இந்த காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் இந்த வருடத்திற்கு வந்து மலையாளம் என்று குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. இதில் மலையாளத்தில் நடக்கக்கூடிய போட்டி, இது முன் நடந்த அத்தனை போட்டிகளும் குறிப்பாக அத்தனை 100க்கு 90% போட்டி இல்லாமல் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்பொழுதுதான் முதன் முறையாக நெடுங்காலத்துக்கு பிறகு கேரளாவில் இருந்து வரக்கூடிய சசிகுமாரும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய விஜயகுமாரும் போட்டியிடுகிறார்கள். ஆக தமிழ் அமைப்பில் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை மொத்தம் 44 தேர்வு பெறக்கூடிய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதில் 24 பேருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரிக்காக தமிழர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழுக்கு முரணானது என்று சொல்லுவது வாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதே அல்ல. ஆகவே 24 தமிழர்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களிப்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ரெண்டாவது, இது வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு தேர்வு, இது ஒரு அமைப்பு. ஏன் தென்னிந்தியாவில் தென்னிந்திய திரைப்பட சபையும் ஒன்று இருக்கிறது. அது தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், ஆந்திரம் என்று இருக்கிறது. அதே மாதிரி கேரளாவில் கேரளா ஃபிலிம் சேம்பர் இருக்குது, கர்நாடகத்தில் கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் இருக்குது, ஆந்திராவில் ஆந்திரா ஃபிலிம் சேம்பர், தமிழ்நாட்டில் தமிழ் திரைப்பட வர்த்தக சபை, Tamil film chamber of commerce உருவாக்கி நடந்துன்னு. அதில் அதை வந்து மேன்மைப்படுத்தி வளப்படுத்து பலப்படுத்துறதுக்கு இப்படி குற்றச்சாட்டு கூறுகிறோம். அதில் வந்து சேர்ந்து அதை மேன்மைப்படுத்தணும். இது வந்து 4 கூட்டமைப்பு இருக்கக்கூடிய. ரெண்டாவது, தொழிலில் எவ்வளோ பாதிப்பு வரும் தெரியுமா? தமிழ் படங்க தான் ஆந்திராவில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், கர்நாடகாவில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், கேரளாவில் கோடி கோடியாக ஆனால் ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய தெலுங்கு படமோ, கேரளத்திலிருந்து வரக்கூடிய மலையாள படமோ, கன்னடத்தில் வந்து கன்னட படமோ எந்த காலத்திலையும் கோடிகளை அள்ளியதில் லட்சங்களை தான் பெற்று சென்றிருக்கிறது. ஆகவே கோடிகளை அள்ளும் எங்களை போன்ற முதலீடு செய்யும் தயாரிப்பாளர்களுக்கு மிக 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 பெரிய ஒரு பெரிய பலம் இந்த அமைப்பு. இது உடைந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நின்று போயிடும். ஆகவே குற்றச்சாட்டு கூறியவர்கள் எதிர்கால தொலைநோக்கு பார்வையுடன் சொல்லணும். இப்போ கல்யாண் கூட சொன்னார், கிட்டத்தட்ட 450 கோடி பெருமானமுள்ள தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை நம்ம முப்பாட்டனார் கொடுத்தது, TR சுந்தரமோ SS வாசனோ கொடுத்த அந்த இடத்துல இவ்வளோ பெரிய மாளிகை அமைச்சு கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய் வருமானம் வரக்கூடிய அந்த ஒரு இடத்துல இன்னைக்கு போட்டி வருகிறது. இதுக்கு முன்னாடி அதே சேம்பரில் 50 கிரவுண்ட் இருந்தது. வித்தது யார்? கேஆர். கேஆர் தான் இந்த அவர் வித்ததுக்கு அவர் பொறுப்பு, உருவாக்குனதுக்கு கல்யாண் பொறுப்பு. ஆக கல்யாணுடைய காலம் பொற்காலமாக தான் நாங்கள் நினைக்கணுமே தவிர கற்காலமாக நினைக்கவே முடியாது. இடத்தை விடுத்து கமிஷன் வாங்கிட்டார் கேஆர்னு கல்யாண் ஒன்று குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு கேஆர் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
இப்போ அதான் கேஆர் தரப்புல
இது வரைக்கும் போட்டி நிலவாத நிலையில இந்த வாட்டி போட்டி நிலவரம் இருக்கு என்ன சார்?
ஒவ்வொரு வருடமும் போட்டி இல்லாமல் இருக்கிறது, சமத்துவம் சகோதரத்துவமாக போனாங்க. இப்போ தான் போட்டியை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கினவங்க யார் என்பது உங்களுக்கு விடையாக தெரியும்.
சார், இப்போ கேஆர் தரப்புல சொல்றது என்னன்னா, இன்னொரு குற்றச்சாட்டு வந்து இந்த நூற்றாண்டு விழா முறையாக நடத்தப்படல அப்படின்றாங்க. இப்போ அந்த விழாவில் வந்து ரஜினிகாந்த் உள்ளிட்ட மூத்த கலைஞர்களே வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னும் அந்த சமயத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. ஸோ அப்போ இந்த குற்றச்சாட்டு எப்படி சார் பார்க்க?
இன்றைக்கு தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தை தேர்தலை பற்றி தான் நம்ம பேசணும். நூற்றாண்டு விழா பிரமாதமாக நடந்து முடிக்கப்பட்டு முடிந்துவிட்ட சமாச்சாரத்தை நீங்கள் திரும்ப கிளறீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு சொல்கிறேன். நூற்றாண்டு விழா கணக்கு வழக்குகளை வந்து ஒப்படைக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் செயற்குழு நடக்குது. அதில் கொடுத்துருக்குறாங்க, அதில் போய் கேட்டு வாங்கிக்கணும். புதிய நிர்வாகம் வரப்போதில்லை, இவங்க அதை எடுத்து பார்க்கணும். ஆகவே மேலெழுந்தாக புழுதி தூற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்று நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ப்ராக்ஸி ஓட்டுகள் இன்ஃபெக்ட் பண்றாங்க, ப்ராக்ஸி ஓட்டுகள் இதுல அதிகமா ஈடுபடுத்துறாங்க அப்படின்றாங்க.
பிராக்சி ஓட்டு என்பது வந்து தொலைதூரத்தில் கேரளாவில் இருக்கிறவங்க வர முடியாது, கர்நாடகாத்தில் இருக்கவங்க வர முடியாது, ஆந்திராவிலும் வர முடியாது. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2-3 பேர் கூட ஒரு 10-100 பேர் கூட வர முடியாத சூழ்நிலை பிராக்சி கொடுக்கறது வழக்கம். இது தொன்று தொட்டு வரக்கூடிய சமாச்சாரம். சுப்ரீம் கோர்ட்லேயே இது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. அதே நேரத்தில் கேஆர் இதே தென்னிந்திய திரைப்பட தலைவராக இருக்கும்பொழுது இதே பிராக்சியை வச்சு தானே அவரும் ஜெயிச்சு வந்தார். இன்றைக்கி எப்படி அது வந்திருக்கும் போது அவர் தூக்க வேண்டியதானே? ஆகவே தப்பான முறைகேடான பொய்யான புழுதி வாரி தூட்டுறதை தவிர்க்கணும்னு அவர்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன்.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இப்போ இது வரைக்கும் என்ன மாதிரி ஆதரவு கொடுத்துருக்காங்க சார்?
இது வரைக்கும் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க சார்?
எவ்வளோ ஆதரவு?
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெருவாரியான வாக்கு இதுவரையிலும் 500க்கு மேலே வந்திருக்குது. இன்னும் 3:30 மணி வரலும் இருக்குது. கண்டிப்பாக அத்தனை வாக்குகளும் பதிவு செய்யப்படும். தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு 24 உறுப்பினர்கள் கிடைத்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று காலை 9 மணிக்கு துவங்கிய இந்த வாக்குப்பதிவு மாலை 4 மணி வரை நடைபெறும் என்றும் இதன் முடிவுகள் இன்று மாலை 7:30க்கு அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Kabish Balakrishnan, Redpix News.